السلام عليكم ورحمة الله وبركاته. பொறுமை ஓர் அருட்கொடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பொறுமையை மேற்கொள்ள முயற்சி செய்கிறாரோ அவரை அல்லாஹ் பொறுமையாளராக ஆக்குவான். மேலும் பொறுமையை விட சிறந்த விசாலமான அருட்கொடை எவருக்கும் கொடுக்கப்படுவதில்லை. இந்த செய்தி அபூ சயீதில் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஒன்று நான்கு ஆறு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று வகைகளில் பொறுமை மேற்கொள்வது, அதன் மூலம் அப்பொறுமைக்கு பிரகாசத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஒன்று, நன்மையை செய்வதில் பொறுமை. இரண்டாவது, பாவங்களை தவிர்ப்பதில் பொறுமை. மூன்றாவது, சோதனைகளில் பொறுமை. ஆகிய இந்த அனைத்து வகைகளுமே அதனுடைய சரியான பாதையை காட்டுகின்ற பிரகாசமாக அமைந்துவிடும். பொறுமை என்பது வெற்றியை பெற்றுத்தரும் முக்கியமான குணம். ஒருவருக்கு எல்லா விதமான திறமைகளும் அறிவாற்றலும் இருக்கிறது. ஆனால் இந்த பொறுமை இல்லாவிட்டால் அவர் வெற்றி பெறுவது மிக கடினமான ஒன்றாக ஆகிவிடும். நம்முடைய எல்லா முயற்சிகளுக்கும் உடனே பலன் கிடைத்து விடுவதில்லை. பலன் கிடைக்கும் வரை காத்திருப்பதே பொறுமையாகும். நாம் விதையை விதைத்த உடனே நமக்கு பழங்கள் கனிவர்க்கங்கள் கிடைத்து விடுவதில்லை. விதை முளைத்து மரமாகி பூத்து குலுங்கி அதற்கு பின்னர்தான் பழங்களை தருகின்றன. ஒரு விதை மரமாகி பயன் கொடுக்க பல மாதங்கள் ஆகலாம், ஏன் பல வருடங்கள் கூட ஆகலாம். அதற்கு காத்திருப்பவருக்குத்தான் அக்கனிகள் கிடைக்கும். நம்முடைய இலக்கு ஒரு தூரநோக்கு சிந்தனையாக அமைய வேண்டும். நம்முடைய இலக்கு நோக்கிய பயணத்திலே முதல் அடியை எடுத்து வைத்தும் வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. பொறுமையுடன் தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி முயற்சித்தால்தான் நாம் உன்னதமான உயர்தரமான அந்த இடத்தை அடைந்து கொள்ள முடியும். இஸ்லாமிய மார்க்கம் அதற்குண்டான வழிமுறைகளை மிக தெளிவாக எடுத்து சொல்லி தந்திருக்கிறது.
ஒரு பிரார்த்தனை செய்யப்பட்டால் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகின்றது வரைக்கும் உறுதியாக இருங்கள், பொறுமையாக இருங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் போதனை செய்கிறது. அப்படி இல்லாமல் நான் நம்மை படைத்த இரட்சகரிடத்திலே பிரார்த்தித்து விட்டேன், ஆனால் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாமல் இருக்கின்றனவே என்று எல்லை மீறி நடந்து கொள்ளக்கூடாது. இதுவரைக்கும் பொறுமை காத்தவர்கள் கடைசி வரைக்கும் பொறுமை காத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பிரதிபலனை அடைவதற்குண்டான வழிகளை பெற்றுக்கொண்டு அதற்காக வேண்டி பொறுமை காப்பதுதான் மேலானது என்பதை இஸ்லாம் எண்ணற்ற வழிமுறைகள் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இவைகளை அடிப்படையாக வைத்து குடும்பமாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, அயலகத்தினுடைய பணியாக இருந்தாலும் சரி, இவைகளில் ஒரு முகத்தோடு கவனம் செலுத்தி பொறுமையை மேற்கொண்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அருட்கொடைகளை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை அடைந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.